அதாவது நாயர் கம்யூனிட்டியை சேர்ந்த பெண்கள் எல்லாரும் நம்பூதிரி கம்யூனிட்டியை சேர்ந்த ஆண்கள் கூட எப்போ கூப்பிட்டாலும் படுக்கணும் அப்படின்னு சொல்லி அதை ஒரு இன்ஸ்டியூஷனாகவே மாற்றி வச்சுருந்தாங்க. மகாராஜா தான் வழிபடணும்.
கிருஷ்ணரை வழிபட வேண்டாம்,
கிருஷ்ணரை நீங்கள் வழிபட்டீங்கன்னா அவருக்கு கேட்காது.
அதனால maharaj மூலியமாக.
maharaj மூலமாக தான் வழிபடணும். இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குன்னா சரி இருந்துட்டு போட்டுமே, இப்போ என்ன சார் தப்பு அப்படின்னு நம்ம கேட்கலாம். இங்கே தான் வந்து என்ன வருதுன்னா செக்ஷுவல் எக்ஸ்ப்ளாய்டேஷன் வருது. சரண் சேவால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால் வேற ஒன்றும் கிடையாது. அந்த maharaj வந்து தன்னுடைய எல்லா விதமான செக்ஷுவல் வக்ரங்களையும் அந்த பெண்கிட்ட தீர்த்துப்பார். அதை எல்லாரும் பக்தர்கள்லாம் வெளியே சுற்றி நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. வேடிக்கை பார்ப்பது மட்டும் இல்லை, பார்க்கறதுக்கு அதை பார்த்தா புண்ணியம்னு சொல்லி அதுக்கு காசு கொடுத்துட்டு உள்ளே போய் பார்ப்பாங்க. நீங்கள் வந்து சிஃபிலிஸ் இருக்குன்றதை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது மகாராஜாவோட ஆண் உறுப்பை நீங்கள் டெஸ்ட் பண்ணீங்களா நேரடியா? இல்லை, அவர் சொன்னதை வச்சு தான் நான் மருந்து கொடுத்தேன் அப்படின்றாரு. பொய் சொல்ல முடியாதுன்றதுனால அவர் சொல்லிடுறாரு. உடனே இவர் என்ன சொல்றாரு, அது வந்து எனக்கு சூடால வந்த கொப்பளம், அவர் மாற்றி சிஃபிலிஸ்க்கு மருந்து கொடுத்தாருன்னு எனக்கு தெரியாது, நான் வந்து சூடால எனக்கு கொப்பளம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன், அவர் அப்படி ஒரு மருந்து கொடுத்தாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு maharaj மாற்றி சொல்லிடுறாரு. விடோவா இருந்தால் கூட என்னை பல முறை ராஸ்மண்டலுக்கு கூப்பிட்டுருக்காரு maharaj, நானும் சரண் சேவாக்கு போனேன் அப்படின்னு அவங்க வந்து தீ வாக்குமூலம் கொடுக்குறாங்க. என்னம்மா இப்படி நிர்வாணமாக அந்த சாமியார் முன்னாடி நின்றுட்டு இருக்க, ட்ரெஸ்ஸை போடு வா வீட்டுக்கு போவோன்றான். அந்த பொண்ணு என்ன சொல்லுது, நான் எப்படி வர முடியும், பூஜையை முடிக்காம நான் எப்படி வர முடியும்? அதை பூஜைன்னு நம்புறாங்க.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் எழுத்தாளர் மற்றும் வரலாற்று பகுப்பாய்வாளர் திரு krishnavel ts அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
சூப்பர். தொடர்ந்து நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம இந்த சாமியார்கள் சீரியஸ்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். உண்மையான சாமியார்கள், சமீப காலமாக நம்ம பார்க்கக்கூடிய ஆட்கள் அப்படிலாம் நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ சமீபமாக netflix இல் ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட உண்மை கதை அப்படின்றது பேஸ்ட் ஆன் ட்ரூ ஈவெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. maharaj அப்படின்ற ஒரு படம் எல்லா மொழிகள்லையுமே இருக்குது. தமிழ் அப்படின்ற எல் மலையாளம் அப்படின்னு எல்லா மொழியிலையுமே அது வந்து இருக்குது. என்னன்னு போய் உள்ளே போய் பார்த்தா அது வந்து ஒரு உண்மை கதையாக இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் நடந்த சில சம்பவங்களை அடிப்படையாக வச்சு அதை எடுத்திருக்காங்க அப்படின்றது இதுவாக. என்ன நடந்தது அந்த ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில், யார் இந்த maharaj, என்னென்ன லீலைகள்லாம் நடந்திருக்கு? ஏன்னா அந்த படத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உக்கிரமான விஷயங்களாக இருக்குது. பின்ன அது கோர்ட்டுக்கு வந்து அது ஒரு வழக்காக மாறி நிறைய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. என்ன நடந்தது சார்?
அதாவது இந்தியாவில் மதத்தின் பெயரால் செக்ஸ் எக்ஸ்ப்ளாய்டேஷன் அப்படிங்கிறது வந்து வரமுறை இல்லாமல் நடந்து கொண்டிருந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. இங்கே நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தேவதாசி முறைன்னு ஒன்று வச்சு
ஆமாம்,
ஒரு கம்யூனிட்டியவே உருவாக்கி இன்றைக்கி இசை வேளாளர் அப்படின்ற பேரில் அந்த கம்யூனிட்டிக்கு வேறு ஒரு பேரை கொடுத்து வச்சுருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் தான் வந்து பழைய தேவதாசிகளாக இருந்தவர், அவர்களின் வம்சத்தில் வந்தவர்கள். அப்படி அதாவது அவங்கள வந்து கடவுளுக்கு நேர்ந்து விடப்பட்டவர்கள் அப்படின்னா யா அவங்களுக்கு அவங்க வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது, அவங்க வந்து பார்ப்பனர்களுக்கு அந்த கோயிலை சார்ந்த அறங்காவலர்களுக்கு செக்ஷுவல் சேவைகள் செய்கிறதுக்காகவே நேர்ந்து விடப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிலாம் உருவாக்கி இங்கே ஒரு கூத்தடிச்சாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆந்திராலேயும் அது மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, மாத்தம்மா அப்படின்னு. அது வந்து ரீசெண்டாக விட போய் காவல்துறையெல்லாம் உள்ளே போய் ஒரு ப ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி கூட ஆந்திராவில் ஆக்ஷன் எடுத்தாங்கன்றதெல்லாம் பார்க்குறோம். கர்நாடகாவில் இது மாதிரி இருக்குது. கேரளாவில் இதை ஒரு ஒரு இன்ஸ்டியூஷனாகவே ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தாங்க, தரவாடு இல்லங்கள் அப்படின்னு. அதாவது நாயர் கம்யூனிட்டியை சேர்ந்த பெண்கள் எல்லாரும் நம்பூதிரி கம்யூனிட்டியை சேர்ந்த ஆண்கள் கூட எப்போ கூப்பிட்டாலும் படுக்கணும் அப்படின்னு சொல்லி அதை ஒரு இன்ஸ்டியூஷனாகவே மாற்றி வச்சுருந்தாங்க. வங்காளத்தில் பார்த்தீங்கன்னா கூலிங் பிராமின்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் இருக்குது. அதாவது வங்காள தேசத்தில் வந்து நிறைய புத்த மதம் பரவுனதுனால சுத்தமான ஆரிய ரத்தம் ஒழிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ராஜா என்ன பண்ணான்னா, கன்னோஜிலேருந்து நிறைய பார்ப்பனர்களை கூட்டு வந்து ஒரிஜினல் ஆரிய ரத்தத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, நீங்கள் வந்து எந்த பெண்களை வேணால் கல்யாணம் பண்ணிக்கிங்க, கல்யாணம் பண்ணி அவங்க கூட இருந்து அவங்கள கர்ப்பமாக்கிட்டு நீங்கள் போயிடலாம். அந்த அந்த பொண்ணு வந்து ஹஸ்பண்ட் வீட்டுக்கெலாம் போகாது, அவங்க வீட்டிலே தான் இருக்கும். இவர் போய் கல்யாணம் பண்ணுவார், கல்யாணம் பண்ணிட்டு கர்ப்பமானவொடனே வேறு வீட்டுக்கு போயிடுவார். போய் அங்கே போய் இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பார். அப்படியே அங்கே பிறந்த குழந்தைங்கள்லாம் தான் பானர்ஜி, சாட்டர்ஜி, முகர்ஜின்னு அவங்கெல்லாம் ஐயர் ஜாதியாக மாறிட்டாங்க அப்படின்னு வங்காளத்தில் ஒரு கொடுமை நடந்திருக்கு. இதே போலவே மகாராஷ்டிராலையும் நடந்த ஒரு கொடுமை, மகாராஷ்டிரா குஜராத் பகுதியில் நடந்த கொடுமைகளை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட அந்த உண்மை கதை தான் அந்த maharaj அப்படின்ற படம். சரியா? இது வந்து ஆயிரத்தி எண்ணூறுகளில் நடந்த சம்பவம். குஜராத்தை சேர்ந்த ஒரு குரூப் வந்து பாம்பேயில் வந்து அப்போ தான் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து பாம்பே வந்து ஒரு போர்ட் சிட்டியாக டெவலப் ஆகிட்டே வருது. பாம்பேன்றது வந்து ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஒரு ஏழு தீவுகளோட கூட்டம் தான் பாம்பேன்ற ஒரு சிட்டி. ஏழு தீவுகள் இருக்குது, அந்த ஏழு தீவும் சேர்ந்து தான் அந்த பாம்பேன்ற சிட்டி அது. அப்போ குஜராத்தை சேர்ந்த வணிகர்கள் நிறைய பேர், பாட்டியா, சேத், இந்த மாதிரி அடை சாதி பெயரை கொண்டவர்கள்லாம் அவங்க வணங்கக்கூடிய முறை வந்து வைஷ்ணவா செக்ட் அப்படிம்பாங்க. வைஷ்ணவா அதாவது கிருஷ்ணரை வணங்கக்கூடியவர்கள்.
ம்
சரியா? அப்போ அவங்கெல்லாம் பாம்பேக்கு ஷிஃப்ட் ஆகும்போது என்ன நடக்குது அப்படின்னா, அந்த மத தலைவர்களும் இங்கே வந்துடுறாங்க.
ம்
இதுதான் நம்ம சொல்கிறது கல்ட் அப்படின்னு சொல்கிறது. இது ரிலிஜனே கிடையாது. ரிலிஜன்னா நீங்கள் என்ன பண்ணணும், எல்லாரையும் கும்பிடணும். மகாவிஷ்ணு எல்லாரையும் கும்பிடணும். இங்கே வந்து கிருஷ்ணரை மட்டும்தான் கும்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறது. ரிலிஜனுக்கும் கல்ட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் நம்ம அடிக்கடி சொல்லக்கூடியது என்னென்னா, அதில் இன்னும் ஒரு ஸ்பெஷலைசேஷன் மாதிரி எம்பிபிஎஸ் டாக்டருக்கு பதிலாக ஆர்த்தோ டாக்டருன்ற மாதிரி இவனுக்கு ஒரு சிஸ்டத்தை உள்ள கொண்டு வருவாங்க.
இவங்க ஒரு பகுதியை பிரித்து இவங்க ஒரு இதை எடுத்துகிட்டு போகிறது.
ஆமாம், அப்படி வர்றது தான் இந்த இதெல்லாம் கல்ட்டுன்னு தான் சொல்ல முடியும் இதை. அப்படி வரும்போது அந்த மத தலைவர்களுக்கு பேர் வந்து மகாராஜின்னு பேர்.
ம்
எல்லாருக்குமே அந்த அவங்க பேரோடு சேர்த்து ஜிசன்லால் maharaj, புண்டரீகா maharaj அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மகாராஜின்னு பேர் வச்சுப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு அவங்க வந்து அந்த அந்த குறிப்பிட்ட கோயில், அந்த கோயில்னு சொல்லக்கூடாது, ஹவேலின்னு சொல்லுவாங்க.
ம்
டெம்பிள் அப்படின்னு சொல்கிறது வேற, ஹவேலின்றது வேற.
ஹவேலினா என்ன பொருள்?
ஹவேலினா உங்களுக்கு எளிமையாக புரிவதாக இருந்தால் ஈஷா யோகா மையம் வந்து ஹவேலின்னு வச்சுக்கலாம்.
ரைட்,
புரியுதுங்களா?
புரிஞ்சிருச்சு.
உள்ளேயே தங்கி இருப்பாங்க,
ஓகே, அங்கேயே இருந்து அங்கேயே பணிவிடை செய்கிறது.
அங்கேயே தங்கி இருப்பாங்க.
ஓகே.
அந்த மத தலைவர்கள் அங்கேயே தங்கிடுவாங்க. அதுதான் ஹவேலி. டெம்பிள் தான் எப்படி இருக்குன்னா, பூசாரிகள் வருவாங்க, பூஜை பண்ணுவாங்க, போயிடுவாங்க, கதவை பூட்டிடுவாங்க.
ம்
இந்த ஹவேலியில் வந்து அப்படி கிடையாது, உள்ளேயே அவங்களே இருப்பாங்க, வெளியே போக மாட்டாங்க.
ம்
அதுதான் ஹவேலிக்கும் டெம்பிளுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. அப்போ குஜராத்தில் இருந்த ஹவேலியெல்லாம் இங்கே ஷிஃப்ட் ஆகிடுது பாம்பேக்கு. இந்த ஏழு தீவுக்கும் ஏழு ஹவேலி வைக்கிறாங்க.
ம்
வச்சு ஒவ்வொன்றுக்கும் ஒரு maharaj அப்படி இருக்கிறாங்க. இந்த maharaj வந்து யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் தான் கிருஷ்ணர்.
அவதாரமா?
அவரே கிருஷ்ணர். அவர் இதை வந்து வல்லபான்னு ஒருத்தர் முதல்ல ஆரம்பிக்கிறார்.
ஓ.
ஆரம்பிக்கும் போது அவர் தான் என்ன சொல்றார், நான் தான் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்றார். இது வந்து ஆயிரத்தி அறநூறுகளில்.
ம்
அதுக்கு பிறகு அவருக்கு கீழே சீடர்களாக வர்றவங்கெல்லாம் அவங்கவுங்க ஒரு பிரான்ச் ஆஃபீஸை போட்டு எல்லாரும் நாங்களும் maharaj, நாங்கள் தான் கிருஷ்ணர். அதாவது என்னன்னா, கிருஷ்ணரை maharaj வழிபடுவார், மக்கள் மகாராஜை தான் வழிபடணும்.
ம் கிருஷ்ணரை வழிபட வேண்டாம்.
கிருஷ்ணரை நீங்கள் வழிபட்டீங்கன்னா அவருக்கு கேட்காது,
அதனால் maharaj மூலியமாக
maharaj மூலமாக தான் வழிபடணும். இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குன்னா சரி இருந்துட்டு போட்டுமே, இப்போ என்ன சார் தப்பு அப்படின்னு நம்ம கேட்கலாம். இங்கே தான் வந்து என்ன வருதுன்னா செக்ஷுவல் எக்ஸ்ப்ளாய்டேஷன் வருது. என்னன்னா, அந்த வைஷ்ணவா செக்டை சேர்ந்தவங்க யார் கல்யாணம் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு அந்த பொண்ணை மகாராஜ்கிட்ட அனுப்பிடணும். சரண் சேவா அப்படின்னு சொல்லி ஒரு சேவைக்காக அனுப்பணும். சரண்னா சரணடைதல், சரிங்களா? சரணடையும் சேவை. அப்போ என்ன பண்ணுவாங்க, போய் காலெல்லாம் கழுவுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். இந்த சரண் சேவை எங்கே நடக்கும் அப்படின்னா மகாராஜோட பெட்ரூமில் தான் நடக்கும், சரியா? அந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிவேட்டடாக ஃபஸ்ட் ஃப்ளோர் வர ஹைட்டாக இருக்கும் அந்த ரூம். நம்ம வந்து ரூம்னா இப்படி ஒரு ரூஃப் ரூஃப் இருக்குல்ல, இது இந்த ரூஃப் இல்லாமல் ஃபஸ்ட் ஃப்ளோரும் சேர்த்தே இருக்கும். அந்த ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு வராண்டா இருக்கும். அந்த வராண்டாவில் நிறைய ஜன்னல் இருக்கும். இந்த சரண் சேவாவை பொதுமக்கள் யார் வேணாலும் போய் நேரில் பார்க்கலாம். பார்ப்பதற்கு ஆயிரத்தி எண்ணூறுகளில் எவ்வளோ ஃபீஸ் அப்படின்னா பத்து ரூபா ஃபீஸு.
பத்து ரூபா.
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேயே ஒரு கிராம் தங்கம் வந்து பத்து ரூபா தான்.
அப்போ பெரிய பணம் அது. ஓ
ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்லேயே ஒரு கிராம் தங்கம் பத்து ரூபா தான்.
ஓ
அப்போ ஆயிரத்தி எண்ணூறில் எவ்வளோ இருந்திருக்குன்னு பார்த்துக்கங்க. பத்து ரூபா கொடுத்தா தான் போய் பார்க்க முடியும். சரி, உள்ளே என்ன நடக்கும்?
இல்லை, புரியல. இப்போது அது பார்க்கறதுக்காக அந்த இது இது நடக்குதா, இல்லை இது நடக்கிறதுனால அதெல்லாம் போய் பார்க்கலாமா?
நடக்கிறதுனால பார்க்குறாங்க.
ஓகே.
அது வந்து ஒரு புனிதமான விஷயங்க. கிருஷ்ணர் வந்து அந்த வீட்டு பெண்ணை கூ கூப்பிட்டு போய் சரண் சேவாக்கு கூப்பிட்டு போயிருக்காரு. சரண் சேவாக்கு அந்த பொண்ணு போயிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் பயங்கர குஷியாகி லாப்சி அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் ஸ்வீட் செஞ்சு அக்கம் பக்கம்லாம் கொடுப்பாங்க. எங்கள் வீட்டு பொண்ணு இன்னைக்கு சரண் சேவா போயிருக்கு அப்படின்னு.
ம்.
இப்போ இவ்வளவும் வெளியே இருந்து கேட்கும்போது நல்லா இருக்கு. சரண் சேவால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால் வேற ஒன்றும் கிடையாது. அந்த maharaj வந்து தன்னுடைய எல்லா விதமான செக்ஷுவல் வக்ரங்களையும் அந்த பெண்கிட்ட தீர்த்துப்பார். அதை எல்லாரும் பக்தர்கள்லாம் வெளியே சுற்றி நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. வேடிக்கை பார்ப்பது மட்டும் இல்லை, பார்க்கறதுக்கு அதை பார்த்தா புண்ணியம்னு சொல்லி அதுக்கு காசு கொடுத்துட்டு உள்ளே போய் பார்ப்பாங்க. இது எவ்வளோ பெரிய கொடுமையான ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு பாருங்க. அந்த ஹவேலியை சார்ந்த குடும்பங்கள்னு எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் குடும்பம் இருக்கும். அந்த ஆயிரம் குடும்பங்களில் எல்லா பெண்கள் கூடவும் இந்த மகாராஜா படுத்திருக்காருன்னு அர்த்தம். யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருக்கோ அவங்க கூட எல்லாம் படுத்துருவாரு. அது போக என்ன நடக்கும்னா ராசமண்டல்
இந்த கல்யாணம் ஆக ஆன பெண்கள் ஒன்று மட்டும்தானா இல்லை எப்படி அது?
இல்லை, அதுதான் சொல்ல முதல்ல முதல்ல சொல்லிடுறேன்.
ம் ம் ம்.
முதல் கண்டிஷன் வந்து கல்யாணம்னு பண்ணியாச்சுன்னா ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு maharaj கிட்ட அனுப்பிச்சிடணும்.
ஓகே.
அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து புருஷன் கூட இருக்க முடியும். சரியா? ரெண்டாவது கண்டிஷன் என்னன்னா ராஸ் மண்டல் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வாரமும் நடக்கும்.
ஒவ்வொரு வாரமும். ம்
ராசமண்டல் அப்படின்னு சொன்னால் என்னன்னா அங்கே இருக்கக்கூடிய கன்னி பெண்கள் எல்லாரும் இவர் வந்து நடுவில் உட்காந்துருப்பார் maharaj.
ம்
கன்னி பெண்கள்லாம் கோபிகைகள் போல ட்ரெஸ் பண்ணிட்டு டான்ஸ் ஆடணும்.
ம்.
கிருஷ்ணர் வந்து கோபிகை கூட தானே நடனம் ஆடுவார். அதை போலவே இந்த கன்னி பெண்கள் எல்லாரும் கோபிகைகளாக நடனம் ஆடணும். அவருக்கு எந்த பொண்ணை பிடிச்சிருக்கோ அன்னைக்கு அந்த பொண்ணு மேலே கலர் பொடி எடுத்து அடிப்பார். அப்படி அடிச்சிட்டாருன்னா அந்த பெண் வந்து அன்னைக்கு புண்ணியம் பண்ணவர். ஏன்னா அன்னைக்கு சரண் சேவாக்கு அவர் அந்த பொண்ணை செலக்ட் பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். உடனே அந்த வீட்டை ஆஹா எங்கள் பொண்ணுக்கு சரண் சேவாக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க லாப்சின்ற அந்த ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு ஊரெல்லாம் கொடுத்து மகிழ்ச்சியாக கொண்டாடுவாங்க. இந்த பொண்ணு வந்து அங்கே போய் சரண் சேவாவில் maharaj கூட உடல் உறவில் ஈடுபட வேண்டும். ஈடுபட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வேறு கல்யாணம் பண்ணிப்பாங்க. இப்போ இதை வந்து முதல் முதலில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சில் தான் கர்சன் தாஸ் அப்படின்னா அந்த சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர், அவர் வந்து அந்த பாம்பே எலிஃபண்ட் எலிஃபன்ஸ்டைன் காலேஜில் படித்தவர், படிச்சிட்டு இருக்கார். படிச்சிட்டு இருக்கும்போது தான் அவருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கடுப்பாயிடுறார். அதுலேயும் எப்படி கடுப்பாகிறாருன்னா, இவருக்கு நிச்சயம் செய்யப்பட்ட ஒரு பெண் அதை ஒரு நாள் ராஸ்மண்டலில் செலக்ட் ஆயிடுது. செலக்ட் ஆகி உள்ளே போயிடுச்சு. இப்போ அந்த பொண்ணை எல்லா இடமும் தேடிட்டு இருக்காரு. தேடினா எங்கே இருக்கானே தெரில. அப்புறம் அந்த பொண்ணோட தங்கச்சி தான் சொல்கிறா, இது மாதிரி சரண் சேவாக்கு போயிருக்கா, அதான் பாருங்கள் ஸ்வீட்லாம் செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுது. வீட்டில் வந்து இதை ஒரு பெரிய பண்டிகையாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு முட்டாளாக இருந்திருக்காங்க பாருங்க. ஒரு சாமியார் வந்து என் வீட்டில் இருக்க ஒரு பொண்ணை கூட்டு போய் உடலுறவு கொள்ள போகிறான்றத பண்டிகையாக கொண்டாடிட்டு இருந்திருக்காங்க. ஸ்வீட் செஞ்சு ஸ்வீட் எடுத்து கொண்டாடும்பாங்களா அந்த மாதிரி. அப்போ இவர் அந்த தங்கச்சி சொன்னவொடனே என்ன சரண் சேவான்னு இவருக்கு ஒன்றும் தெரியல. அது அது இவருக்கு அதை பற்றின விவரம் தெரியல. ஏன்னா இவர் பொழுதுனைக்கும் காலேஜில் போய் படிச்சுட்டு இருக்கிறவர்ன்றதுனால லீவில் தான் வீட்டுக்கு வருவார். என்ன நடக்குதுன்னு தெரியல. உள்ளே போகிறாரு. போன உடனே அந்த மகாராஜோட அசிஸ்டண்ட் வந்து வெளியே நிற்பான். நீங்கள் சரண் சேவா பார்க்கணுன்னா அவன்கிட்ட தான் காசு கொடுத்துட்டு மேலே போகணும். அப்போ இவர் வந்து என்னையா நடக்குதுன்னா, இல்லை சரண் சேவா, ஐயோ அது ஏன் நிச்சயம் பண்ண பொண்ணியா, அப்படியா, அப்போனா நீங்கள் ஃப்ரீயாகவே போகலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறான்.
ம்.
மேலே போய் பார்த்தா அவ்வளோ பேர் சுற்றி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. கடைசியாக ஒரு ஜன்னல் கிடைக்குது. ஓப்பன் பண்ணி இவன் போய் பார்த்தா இந்த கன்றாவியை பார்த்துட்டு நேராக கீழே வந்து கதவை திறந்துட்டு உள்ளே போயிடுறான். உள்ளே போய் என்ன பண்ணிகிட்டு இருக்கிற லூஸ் மாதிரி கிளம்பி வச்சு வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்றான். இல்லை நான் வர முடியாது, நீங்கள் போங்க, சரண் சேவா முடியாமல் நான் எப்படி வர முடியும், எங்கள் அப்பா திட்டுவார், அம்மா திட்டுவாங்க அப்படின்றான். இவனுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஏன்னா இவன் வந்து அந்த எண்ணூற்றி ஐம்பதுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஒரு புது செக்மெண்ட் உருவாகுறாங்க. எல்லாரும் ஆங்கில வழி கல்வி படித்தவங்க. ஆங்கில வழி கல்வி படிக்கும்போது இந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு டேரிங்காக ஒரு ஷாக்காக இருக்குது, எப்படா இதை ஏற்றுக்க முடியும் அப்படின்னு. நம்ம ஊரில் வந்து இந்த கற்பு கலாச்சாரம்லாம் வந்ததே எப்போ தெரியுமா? விக்டோரியன் கல்ச்சர்னு அதுக்கு பேர். விக்டோரியன் கல்ச்சர்னே சொல்லுவாங்க அதை. ஏன்னா நம்ம கல்ச்சரில் வந்து மதத்தோடு செக்ஸ் எக்ஸ்ப்ளாய்டேஷன் சேர்த்துட்டாங்க.
ஓகே.
அதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் தான் கொனார்க் டெம்பிள்.
ம்.
கொனார்க் டெம்பிளில் போய் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா செக்ஷுவல் பொசிஷன்லேயும் சிலைகள் செஞ்சே வச்சுருப்பாங்க கோயிலே. மனுஷனை செஞ்சிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் செய்கிற மாதிரியோ, டூ சம் த்ரீ சம், அப்புறம் அனிமல்ஸ் கூட பண்ணுறது, இப்படி எல்லா விதமான சிலைகளும் அங்கே நீங்கள் பார்க்கலாம். இதையெல்லாம் பார்த்த வெள்ளைக்காரன் வந்து அதிர்ச்சி ஆகிட்டான் அவன். இங்கேயே இப்படிலாம் இருக்குன்னா இன்னும் சவுத்துக்கு போனால் இன்னும் கோயிலெல்லாம் எப்படி இருக்குமோ வேணான்ட்டு அவங்க கீழே சவுத்துக்கு வரவே இல்லை ரொம்ப நாளாக. ஏன்னா அவங்க வந்து அங்கே வந்து இந்த கற்புன்ற மேட்டர் வந்து அங்கே கிறிஸ்டியானிட்டியில் வந்ததுக்கப்புறம் தான் ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு. நாம் வந்து என்ன நினச்சிட்டு இருக்கோம், யூரோப்பியன் கண்ட்ரீஸில் தான் ஃப்ரீ செக்ஸ்ன்னு நினச்சிட்டு இருக்கோம். அங்கே அப்படி கிடையாது. அங்கே வந்து என்னென்னா நீங்கள் கல்யாணம் பண்ணால் கல்யாணத்தோடு தான் இருக்கணும், பிடிக்கலன்னா டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடு. புரியுதுங்களா? பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டாக லிவிங் டுகெதரில் இருந்தால் கூட பாய் ஃப்ரெண்டையோ கேர்ள் ஃப்ரெண்டையோ சீட் பண்ண மாட்டாங்க. சீட் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா பிரிஞ்சிருவாங்க.
ம்
இங்கே நம்ம ஊரில் தான் இந்த கள்ளக்காதல் கதையெல்லாம் நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். அப்போ இதை பார்த்துட்டு அவருக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. அப்போ என்ன பண்ணுறாரு, அவரோட இன்னொருத்தர் ஒரு மென்டார் ஒருத்தர் இருக்கிறார். அவர்கிட்ட போய் ராஃப் கோப்தார் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பத்திரிக்கை வச்சிருக்கார். இதை பற்றி நம்ம அந்த பத்திரிகையில் எழுதணுங்க. மகாராஷ்டிரா போய் சண்டையெல்லாம் போடுறாரு, யாரும் கேட்க மாட்டாங்க. ஊரில் இருக்கவங்களே யாரும் கேட்க மாட்டாங்க. இவர் வந்து பாம்பேயில் எங்கே தங்கியிருக்காருன்னா இவங்க மாமா வீட்டில் தான் தங்கியிருக்காரு. அவங்க மாமா, அவங்க மாமி, அப்புறம் அந்த மாமாவோட சிஸ்டர் ஒருத்தங்க, அவங்க விடோ, இந்த மூணு பேர் இருக்காங்க. அவங்க இந்த வீட்டில் தான் இவர் வளர்றாரு. நீ எப்படி மகாராஜா வந்து தப்பாக பேசுவ அப்படின்னு இவரை வீட்டை விட்டு துரத்தி விட்டுறாங்க. அப்போ தான் இவர் வந்து இவர்கிட்ட வர்றாரு. வந்து கேட்கும்போது அந்த ராஜ் கோஃப்தார் பத்திரிகையில் எழுதணும்னு சொல்லும்போது இதை எழுத முடியாது, ஏன்னா உங்கள் வைஷ்ணவா பிரிவை சேர்ந்த நிறைய பேர் நம்ம பத்திரிகையை படிக்கிறாங்க, இதில் எழுதுனோம்னா பயங்கர எதிர்ப்பு வரும், பத்திரிகை வீணாக போயிடும் அப்படின்றார். சரி, அப்போ என்ன செய்யலாம்னா இன்னொரு பத்திரிகை வேணால் ஆரம்பி அப்படின்னு சொல்லி சத்யபிரகாஷ்னு இன்னொரு பத்திரிகை ஆரம்பிக்கிறாங்க. பத்திரிகை ஆரம்பித்து இவர் வந்து அந்த கட்டுரையை எழுதுறார். எழுதி வெளியிடும்போது இந்த இதில் வந்து அந்த அவருக்கு நிச்சயம் பண்ண அந்த பொண்ணு இருக்குல்ல, அது வந்து மறுபடியும் மகாராஜ் வந்து இவரை கூப்பிட்டு நீ என்னோட ஆசை நாயகியாக இருக்கியா அப்படின்னு கேட்பார். கேட்டோடனே ஆஹா கிருஷ்ணருக்கே நான் ஆசை நாயகியான்னு சந்தோஷப்படுறா. பட் அங்கேயே இருந்துடுறா. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா அவர் வேற ஒரு ரூமில் உட்காந்துருக்க சத்தம் கேட்குது. என்னன்னு உள்ளே போய் பார்த்தா இவ தங்கச்சி அங்கே இருக்கா.
ம்
அவ தங்கச்சிட்டையும் சொல்லிட்டு இருக்காரு என்னோட ஆசை நாயகியா இருக்கியான்னு.
ம்
அப்பதான் இவளுக்கு புரியுது இவர் எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் இப்படி தான் சொல்லுவார் அப்படின்னு. அவன் என்ன நினச்சிக்கிட்டா, நம்மள்கிட்ட மட்டும் தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு நினச்சிக்கிட்டா. அப்புறம் அவள் தங்கச்சி அடித்து துரத்தி விட்டுட்டு இந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணி செத்து போயிடும். செத்து போன உடனே தான் இவர் வந்து சரி நம்ம இதுக்கு வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும். அப்போ அவருக்கு வந்து இந்த இதுக்கெல்லாம் ரொம்ப முற்போக்கான சிந்தனையெல்லாம் வந்ததுக்கு காரணமே தாதாபாய் நௌரோஜின்னு ஒருத்தர் தான். அவர் தான் வந்து முதல் முதல்ல இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்க்கு வந்து பிரசிடெண்ட்டாக வந்தவர்.
ம்
தாதாபாய் நௌரோஜி தான் இவருக்கு வந்து வழிகாட்டுதல்லாம் கொடுக்குறாரு. அப்போ சத்யபிரகாஷ்னு ஒரு பத்திரிகையை ஆரம்பித்து அந்த பத்திரிகையில முதல்ல இவர் எழுதுறாரு இதை பற்றி ஃபுல்லாக எழுதுனா மகாராஜோட ஆட்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இந்த பத்திரிகையை வாங்கி எரிச்சிடுறாங்க.
ம்
பத்திரிக்கை நியூஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே போய் வாங்கி எரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ரகசியமாக க கள்ளக்கடத்தல் மாதிரிலாம் கொண்டு போய் எப்படியோ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறாங்க. சேர்த்த உடனே இப்போ ம மக்கள்லாம் இதை பற்றி லைட்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் இது தப்பு தானே அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிக்கிறாங்கன்னொடனே என்ன பண்ணுறாரு maharaj வந்து ஹவேலியை மூடிடுறாரு. மக்கள்லாம் வெளியே தங்கியிருப்பாங்க, maharaj மட்டும் தான் ஹவேலி உள்ளே தங்கியிருப்பார். இப்போ என்ன பிரச்சனைனா இந்த வைஷ்ணவ செக்டுக்கு காலையில் வந்து கிருஷ்ணரை தரிசனம் பண்ணிட்டு தான் சாப்பிடவே செய்வாங்க.
ஓ,
இப்போ ஹவேலியை மூடியாச்சு, யாரும் சாப்பிட முடியாது. வீட்டில் சாப்பாடு இருக்கும்.
சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம், காலையில் அவங்களுக்கு அது வந்து ஒரு கஷ்டம் இல்லை, போய் கஷ்டம்னா கஷ்டம் இல்லை, இது ஆங்கில கஷ்டம்.
ம் ம் புரியுது, கஷ்டம் தெரியுது சார்.
உள்ளே போய் அவங்க கிருஷ்ணரை சந்திச்சா தரிசனம் பண்ணாதான் வந்து சாப்பிட முடியும். அப்போ இவர் சில முற்போக்குவாதிகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அந்த கிருஷ்ணரோட படத்தை ஒன்று மரத்தடியில் மாட்டி வச்சு, அதுவும் சிலை தான் இதுவும் படம் தான், சும்மா இங்கே பார்த்து கும்பிட்டுட்டு வீட்டில் போய் சாப்பிடுங்க போங்க அப்படின்னு சொன்னோடனே அங்கேயே ஆர்த்திலாம் காமிச்சிட்டு போய் சாப்பிட போயிடுறாங்க. அதை பற்றின செய்திகள்லாம் பத்திரிகையில் வர ஆரம்பிக்குது. இப்போ மகாராஜுக்கு இது வந்து ஒரு பெரிய சிக்கலாயிடுது. உடனே என்ன பண்ணுறாரு, ஹவேலியை திறந்து விட்டுட்டு வக்கீலை வச்சு இவர் மேலே கேஸ் போட்டுறாரு.
இவர் மேலே ம்
ஆமாம், பாம்பே ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டுறாரு. என்னென்னு, இந்த ஹவேலியை பற்றி அவதூறு பரப்புகிறார்,
ம் ஹவேலியை பற்றி அவதூறு பரப்புகிறார். ஓகே.
ஹவேலியை பற்றியும் மகாராஜோட ஸ்டேட்டஸை பற்றியும் அவதூறு பரப்புகிறார், அதனால ஐம்பதாயிரம் ரூபாய் டிஃபமேஷன் கேஸ்.
ம் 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 ஓகே.
அந்த காலத்தில் ஐம்பதாயிரம்ன்றது வந்து இன்னைக்கு ஐம்பது கோடின்னு சொல்லலாம் அப்படின்னு ஒரு டெஃபமேஷன் கேஸை போட்டு விடுறாரு.
ம்
அப்போ இவர் வந்து ஆளுங்கெல்லாம் கேட்கும்போது என்ன சொல்றாரு, நம்மக்கிட்ட ஆதாரம் எதுவுமே இல்லாமல் நம்ம எப்படி போய் நிரூபிக்கிறது, ஏன்னா இப்படி நடந்ததுன்னு சொல்லி யாராவது வந்து வாக்குமூலம் கொடுக்கணும், யாருமே டெஸ்டிமனி பண்ணலைன்னா எப்படி நம்ம இந்த கேஸ் நடத்த முடியும் அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க.
ஆமாம்.
அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது இந்த சேத்துன்னு சொல்லி ஒரு பிரிவினர் சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு அஞ்சாறு பேர் வந்துடுறாங்க. வந்து நாங்கள் டெஸ்டிமனி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அதில் ஒருத்தர் வந்து நேராகவே சொல்கிறார், என்னோட மூணாவது பையன் வந்து மகாராஜுக்கு பிறந்தவன் தான், பார்த்தாலே தெரியும் அப்படியே அந்த ஆள் மாதிரியே இருப்பான் அப்படின்லாம் வந்து ஒரு அஞ்சாறு பேர் வந்து நாங்கள் டெஸ்டிமனி பண்ணுறோம் அப்படின்றாங்க.
ம்
சரின்னு சொல்லி ஆங்ஸ்டன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆங்கிலேய வக்கீலை வச்சுக்கிட்டு இவங்க பதில் நோட்டீஸ் கொடுத்து கோர்ட்டில் கேஸை நடத்துகிறோம் அப்படின்றாங்க. சரின்னு கோர்ட்டு கே கேஸ் கோர்ட்டுக்கு வந்துடுது. கோர்ட்டுக்கு கேஸ் வரும்போது என்ன பண்ணுறாரு இந்த maharaj வந்து ஒரு ஆயிரம் பேர்கிட்ட எல்லாரையும் மிரட்டி உங்களை வந்து ஜாதி பிரஷ்டம் பண்ணிவிடுவேன், நான் நினச்சா நாளிலேருந்து நீ சேர்த்து ஜாதியே இல்லைன்னு சொல்லி அறிவிக்க முடியும், அறிவிச்சிட்டா நீ என்ன பண்ணுவ, எப்படி வியாபாரம் பண்ணுவ, எப்படி கல்யாணம் பண்ணுவ அப்படின்னு மிரட்டின உடனே எல்லாரும் எதிர்பக்கம் மாறிடுறாங்க.
பிறல் சாட்சியாக மாறிடுறாங்களா?
ஆமாம், எல்லாரும் பிறர் சாட்சியாக மாறி maharaj ரொம்ப நல்லவர், இவர் வேணும்னே பொய் சொல்கிறாரு அப்படின்னு எல்லாரும் வந்து பிறர் சாட்சியாக சொல்கிறாங்க.
உடனே அந்த கேஸை வந்து பாம்பே சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. எப்படி திடீர்னு இவ்வளோ பேர் மாறுறாங்கன்னு. அப்புறம் விசாரிக்கும் போது எல்லாம் பிறல் சாட்சின்னு தெரிஞ்ச உடனே எல்லாருக்கும் ஃபைன் போட்டு விட்டுறாங்க.
எல்லாருக்கும்
ஆமாம், எல்லாருக்கும் இரநூறுவா ஃபைனு.
இரநூறுவா.
ஆமாம், இப்படி கோர்ட்டை அவமதிக்கிறீங்க, எவிடன்ஸை தடுக்கும் வேலையில் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் மேலேயும் கேஸ் ஃபைனை போட்டு விட்டுறாங்க. அப்போது மகாராஜோட பர்சனல் டாக்டர் ஒருத்தர் இருக்கிறார், லால்னு. அவர் தான் வந்து என்ன பண்ணுறாரு, நேரடியாக கோர்ட்டில் வந்து சாட்சி கொடுக்குறாரு. என்ன சாட்சி கொடுக்குறாருன்னா, மகாராஜுக்கு நானே ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன், அவருக்கு சிஃபிலிஸ் இருக்குது. சிஃபிலிஸ்னால் மேக நோயின்னு சொல்லுவாங்க, அது வெனரல் டிசீஸ். இந்த சிஃபிலிஸ் எப்படி பரவும் அப்படின்னா, பல்வேறு எண்ணிக்கையில் பல பெண்களோடு தொடர்ந்து உடலுறவில் ஈடுபடுபவர்களுக்கு சிஃபிலிஸ் வரும். இதுதான் மருத்துவ கண்டுபிடிப்பு. நான் அவருக்கு மருந்து கொடுத்துருக்கேன் அப்படி. அப்போ அவங்களோட எதிர் வக்கீல் என்ன சொல்லிடுறாரு, நீங்கள் வந்து சிஃபிலிஸ் இருக்குன்றதை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது மகாராஜாவோட ஆண் உறுப்பை நீங்கள் டெஸ்ட் பண்ணீங்களா நேரடியாக? இல்லை, அவர் சொன்னதை வச்சு தான் நான் மருந்து கொடுத்தேன் அப்படின்றாரு. பொய் சொல்ல முடியாதுன்றதுனால அவர் சொல்லிடுறாரு. உடனே இவர் என்ன சொல்றாரு, அது வந்து எனக்கு சூடால வந்த கொப்பளம், அவர் மாற்றி சிஃபிலிஸ்க்கு மருந்து கொடுத்தாருன்னு எனக்கு தெரியாது, நான் வந்து சூடால எனக்கு கொப்பளம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன், அவர் அப்படி ஒரு மருந்து கொடுத்தாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு maharaj மாற்றி சொல்லிடுறாரு. அப்போ வக்கீல் என்ன சொல்றாரு, இது ப்ராப்பர் டயக்னோசிஸ் இல்லை, இது ப்ராப்பரான டயக்னோஸாக இருந்தால் தான் ஏற்றுக்க முடியும், ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணாமல் இதை எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்றாரு.
ம்
அப்போ இது வந்து நெக் டு நெக் நின்றுக்குது. இப்போ maharaj மேலே யாரும் நிரூபிக்கவும் முடியல. ஏற்கனவே பிறல் சாட்சிகளை மறுபடியும் கூப்பிட்டு விசாரிக்க முடியாது. அவங்க பொய் சொல்லிட்டாங்கன்றதுக்காக உண்மையை வந்து மறுபடியும் சொன்னால் உண்மையாக இருக்கும்னு ஏற்றுக்க முடியாதுல்ல. அப்போ இப்போ யாருமே மகாராஜுக்கு எதிராக சாட்சி சொல்ல வரல.
ம்
இப்படி ஒரு சிக்கல் வரும்போது கர்சன்தாஸ் வந்து என்ன பண்ணுறதுனே புரியல, அவரோட வக்கீலுக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல, ஃபர்தராக என்ன வாதாடுறதுனே புரியல. அப்போ இது வந்து எழுதுனது தப்பு தானே, எங்கள் மதத்தை வந்து புண்படுத்துறீங்க, நான் ஒரு மத தலைவர் அப்படின்றார். ஆனால் ஜட்ஜி என்ன சொல்கிறாரு, நீ மத தலைவர்லாம் ஏற்றுக்க முடியாது, இது ஒரு கல்ட்டு தான், கல்ட்டுக்கு இருக்கிறவரை வந்து மதத்தோட தலைவர்லாம் ஏற்றுக்க முடியாது, ஒரு ப்ராப்பரான ஒரு மதத்துக்கு த உள்ளே இருந்தான்னா அது உன்னை தலைவர்னு ஏற்றுக்க முடியும், இது கல்ட்டு, கல்ட்டோட தலைவரை மத தலைவர்னு எடுத்துக்க முடியாது. இதைத்தான் நம்ம இங்கேயும் சத்குருக்கு அப்ளை பண்ணணும்னு சொல்கிறோம்.
ம்
இவர் கல்ட்டு லீடர் தான், இவர் ரிலீஜியஸ் லீடர் கிடையாது. அப்போ அவருக்கு வந்து ரிலீஜியஸ் லீடர்ன்ற ஸ்டேட்டஸ் கொடுக்க முடியாது, உன்னை காமன் மேனாக தான் நாங்கள் ட்ரீட் பண்ண முடியும் அப்படின்னு அந்த ஜட்மெண்ட்லேயே அவர் குறிப்பிடுறார். அப்போ கடைசி நிமிஷத்தில் இவருக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குது. யாருன்னா வீட்டில் விடோவாக இருந்தாங்கல்ல அவங்க அத்தை, அவங்க கோர்ட்டுக்கு வந்துட்டாங்க.
ஆமாம். ஓகே.
நான் சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு.
ம் ம் ம்
என் பிள்ளைய ரொம்ப டார்ச்சர் பண்ணுறீங்க, எங்களெல்லாம் டார்ச்சர் பண்ணது இல்லாமல் அவனையும் டார்ச்சர் பண்ணுறீங்க உண்மையை சொன்னதுக்காக. ஏன்னா அவங்க வந்து அவனுக்கு சித்தி முறை தானே வருவாங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறீங்க. நான் விடோவாக இருந்தால் கூட என்னை பல முறை ராஸ்மண்டலுக்கு கூப்பிட்டுருக்காரு maharaj, நானும் சரண் சேவாக்கு போனேன் அப்படின்னு அவங்க வந்து தி வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அவங்க வாக்குமூலம் கொடுத்தோடனே அந்த வைஷ்ணவ செக்டில் இருக்கக்கூடிய பெண்களே சுமார் முப்பத்தி ரெண்டு பேர் வந்து வாக்குமூலம் கொடுக்குறாங்க.
ம்.
முதல்ல யார் சொல்றதுன்றது தானே பிரச்சனை. மீட்டு மாதிரி, அதான் மீட்டு மாதிரியே தான்.
அதுக்கப்புறம் எல்லாம் வரிசையா.
ஒருத்தர் வந்து சொன்ன உடனே எல்லாரும் வந்து நானும் சொல்கிறேன் நானும் சொல்கிறேன்ட்டு எல்லாரும் வந்துட்டாங்க. முப்பத்தி ரெண்டு பேர் வாக்குமூலம் கொடுத்த உடனே இந்த ஹவேலியில் இந்த இனிமேல் இந்த சரண் சேவா கீவாலாம் நடத்தக்கூடாது அப்படின்னு கோர்ட்லேருந்து அதுக்கு தடை விதித்து ப்ராப்பரான மெத்தடில் தான் பூஜை நடக்கணும், இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பூஜை பண்ணக்கூடாது அப்படின்லாம் போட்டு அந்த மகாராஜுக்கும் மிச்சம் இருக்க எல்லா மகாராஜுக்கும் சேர்த்து அந்த ஏழு மகாராஜுக்கும் சிஃபிலிஸ் இருந்திருக்கு.
ம். ஏழு
சரியா?
எல்லாம் ஒரே வேலை தானே.
ஆமாம். போட்டு பதினஞ்சாயிரம் ரூபா ஃபைன்.
ம். ஏழு பேருக்கும்.
ஆமாம், போட்டு அந்த பதினஞ்சாயிரம் ரூபாயை கோர்ட்டின் நேரத்தை வீணடித்ததற்காகவும் கர்சன்தாஸ் மீது பொய் வழக்கு போட்டதற்காகவும் அவருக்கு நஷ்டஈடாக அந்த பதினஞ்சாயிரத்தை கர்சன்தாஸை கொடுத்துட்டாங்க.
ம் ம்.
ஆனால் ஆனாலும் அந்த டெஃபமேஷன் கேஸ் அப்படியே தானே இருக்குது.
ஆமாம்.
அதனால ஆமாம் அது டெஃபமேஷன் தான், அதுக்கு வந்து நஷ்ட ஈடாக கர்சன்தாஸ் வந்து பதினோரு ரூபாய் கடவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லிட்டாங்க. maharaj அதோட மான மரியாதையெல்லாம் இழந்து ஓடியே போயிட்டார். இப்போவும் அந்த ஹவேலிலாம் அங்கே இருக்குது, பாம்பேயில் இருக்க தான் செய்யுது.
ம்.
ஆனால் ஆங்கிலேய கோர்ட்டு தடையிட்டதுக்கு பிறகு தான் இந்த பெண்கள் மீதான செக்ஷுவல் எக்ஸ்டார்ஷன், எக்ஸ்ப்ளாய்டேஷன் இது பூரா தடுக்கப்பட்டது. அதாவது எப்படி வச்சுட்டு இருந்திருக்காங்கன்னா, இந்த பெண் வந்து போய் கட்டிக்க போகிற கணவன் வந்து, அதாவது ஃபியான்சி ஃபியான்சி வந்து கே கூப்பிட்றான், என்னம்மா இப்படி நிர்வாணமாக அந்த சாமியார் முன்னாடி நின்றுட்டு இருக்க, ட்ரெஸ்ஸை போடு வா வீட்டுக்கு போவோன்றான். அந்த பொண்ணு என்ன சொல்லுது, நான் எப்படி வர முடியும், பூஜையை முடிக்காமல் நான் எப்படி வர முடியும்? அதை பூஜைன்னு நம்புறாங்க. நாம திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, இவர்கள் கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா உங்களை அந்த காலகட்டத்துக்கு கூட்டு போயிடுவாங்க, அந்த காலகட்டத்துக்கே கூட்டு போயிடுவாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோமே, ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி எச்சியலையில் உருள்றது அவங்களோட பக்தர்களோட உரிமைன்னு ஒருத்தன் வந்து கோர்ட்டில் வாதாடினான்ல கர்நாடகாவில் நடந்தப்போ. எச்சியலையில் உருள்றது அருவருப்பாக கூட பா பார்க்காம உருள்றாங்க. அதுக்கு ஒருத்தன் கோர்ட்டில் வந்து என்ன சொல்கிறான், இது பக்தர்களின் உரிமைன்றான். அப்போ அடுத்தால எங்கே கொண்டு போவாங்க? maharaj கூட எங்கள் பெண்களை அனுப்புறது எங்களோட உரிமைன்னு சொல்லுவான். அதைத்தான் விரும்புகிறதா இந்த சமூகம்? பக்தியின் பெயரால் எந்த ரேஞ்சுக்கு உங்களை முட்டாளாக்குவாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும்.
கண்டிப்பாக
அதாவது இவர் வளர்ந்துக்கிட்டு இருக்கிற மாமா வந்து சொல்கிறாரு, இப்படி maharaj எதிர்த்து பேசுறியா, வீட்டை விட்டு வெளில போடான்றாரு. யார் அவரு? அவர் மனைவியும் maharaj கிட்ட அனுப்பிச்சிருக்காரு, அவர் தங்கையும் maharaj கிட்ட அனுப்பிச்சிருக்கிறாரு, அவங்க அம்மாவும் maharaj கிட்ட போயிருக்காங்க. அவருக்கு நல்ல வேளை பொம்பளை பிள்ளை இல்லை, அவருக்கு பிள்ளையே இல்லை. அப்போ இது எவ்வளோ பெரிய கொடூரம்னு பாருங்க. அதாவது மனதையே பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரிலிஜன் என்பது வேற ஒன்றும் கிடையாது, உங்களை மூளை சலவை செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா புத்தியோடு நடந்துக்குங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள்.
கண்டிப்பாக இந்த maharaj படத்தையும் நீங்கள் வந்து netflixல வந்து பார்க்கலாம் அப்படின்றது மக்களுக்கான செய்தி. மிக்க நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க
நன்றி.